வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய இளங்குடி அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ஆண்டவ நயினார் சமேத பெரியநாயகி அம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலை ilangudi Sivan கோவில் இல்லைன்னா ilangudi Nandi கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனை விட இங்க இருக்கக்கூடிய நந்தி வந்து ரொம்பவே விசேஷமானது. அப்படி இந்த நந்தி என்ன வகையில விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நந்தியோட வாய் மற்றும் கழுத்து பகுதியிலிருந்து ரத்தம் மாதிரியான ஒரு திரவம் வழியுது. அதை வந்து இந்த பகுதியில அதிசயமா பாக்குறாங்க. இந்த நந்தியோடைய வாய்ப்பகுதியிலிருந்து வழியக்கூடிய அந்த திரவமானது எண்ணெய் மாதிரி பிசுபிசுப்பு தன்மையோட இருக்கு. அதே மாதிரி ஸ்மெல்லுமே வந்து எண்ணெயோட ஸ்மெல்லு தான் அதுல இருந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பல நூறு வருஷங்களா இந்த நந்தியோடைய வாய்ப்பகுதிகள்ல இருந்து அந்த மாதிரியான திரவம் வழிந்தபடியே இருக்கு அப்படின்னு இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்றாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு ஆராய்ச்சியாளர்களும் வந்து இந்த நந்தி சிலையை வந்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த நந்தியோடைய வாய்ப்பகுதியில இருந்து அந்த ரத்தம் மாதிரியான திரவம் வந்துகிட்டே தான் இருந்திருக்கு. இந்த நந்தி இந்த இடத்துல இருக்கிறதுனாலதான் அந்த திரவம் வந்து நந்தியோட வாயிலிருந்து வருதுன்னு சொல்லிட்டு ஒரு அடி தள்ளி அந்த நந்தியை வச்சிருந்திருக்காங்க. அப்பயுமே வந்து அந்த நந்தியோடைய வாயிலிருந்து வர திரவம் நிக்கல, திரவம் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த ஆராய்ச்சியாளர்கள் போய் மற்ற சிலைகள்லையும் அது மாதிரி ஏதாவது வழிதா அப்படின்னு போய் பார்த்துருக்குறாங்க. ஆனா எத்தனை கற்சிலைகள் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட இந்த நந்தியுடைய சிலையிலிருந்து மட்டும் அந்த திரவம் வழியுது. அது ஏன் அப்படின்றத அவங்களாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த ilangudi Sivan கோவில் ரொம்பவே சின்ன கோவில் தான். ஆனா ஒரு ஏழ்நூறு எட்நூறு வருஷம் பழமையான கோவில் கூட. இப்ப இந்த அதிசயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோவிலுக்கான திருப்பணிகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே சிவன் கோவில்ல சிவலிங்கத்தோடைய ஆவுடை வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தோட ஆவுடை முக்கோண வடிவத்தில் இருக்கு. இந்த கோவில் பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த பிற்கால பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இளங்குடி கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இந்த நந்தி சிலையை பத்தி கேட்டப்ப அவங்க சொன்னது என்னன்னா, இந்த நந்தி சிலையை அவங்க வந்து ஒரு கால கடிகாரமாக நம்பி விவசாயம் செய்யறதா சொல்றாங்க. அதாவது இந்த நந்தியோடைய சிலையில திரவம் வலியுது இல்லையா, அது வந்து அதிகமா வலிஞ்சிச்சு அப்படின்னா அந்த வருஷம் விவசாயம் செழிப்பா இருக்கும் அப்படின்னும், ரொம்ப கம்மியா வலியுதுன்னா அந்த வருஷம் விளைச்சல் வந்து கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும் அப்படின்றது இவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு. இந்த கோவில் ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அந்த காலத்துல போர்கள்லாம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா போர்க்கருவிகளை சாணம் பிடிக்கக்கூடிய கற்கள்லாம் இந்த கோவில்ல இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அறிவியல் ரீதியாக இது மாதிரி எவ்வளவு விஷயங்கள் கண்டுபிடிச்சாலும் இந்த கோவிலிருந்து இந்த நந்தியோடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த திரவம் எப்படி வருது அப்படின்றத இன்னமுமே யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த நந்தி சிலையிலிருந்து வரக்கூடிய அந்த திரவத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலர்ல துணி கட்டியிருப்பாங்க. அந்த துணியெல்லாம் அப்படியே சிவப்பு கலர்ல இருக்கும். அந்த அளவுக்கு அந்த திரவம் வழியும். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் லேசாக திரவம் மட்டும் வழிஞ்ச நிலையில தான் இருக்குது. ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து இந்த நந்தி சிலையை ஆராய்ச்சி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இந்த நந்தியை சுற்றி இந்த கூண்டு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் இன்னும் கொஞ்சம் பெருசாக்குறதுக்காக இந்த கோவிலை சுற்றி கட்டுமான பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கோயிலுடைய பராமரிப்பு பணிகளும் நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த நந்தி சிலை தான். நீங்கள் காரைக்குடி பக்கம்லாம் போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த கோவிலையும் ஒரு வாட்டி கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.